ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel Karthika Ramkumar. எல்லாருமே எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ஹெல்த்தியாக ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் ரொம்பவே நல்லாயிருக்கோம். வாங்க இன்னைக்கு வீடியோ பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்னோட நைட் routine vlog தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். புரட்டாசி பிறக்கிறதுக்கு முன்னாடி நாள் வந்து நைட் வந்து எப்படி இருந்ததுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க இன்னைக்கு வீடியோ பார்க்கலாம். நாளைக்கு வந்து புரட்டாசி வந்து பிறக்க போகுது இல்லையா? ஸோ 1 மந்த்துக்கு நாங்கள் வந்து நான்வெஜ் வந்து சாப்பிட முடியாது. அதனால் இன்றைக்கி வந்து நான்வெஜ் வந்து செஞ்சு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சடனாக வந்து பிளான் பண்ணி நான்வெஜ் வந்து செய்துட்டோம். இன்றைக்கி வந்து அம்மா வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற மாதிரி வந்து ட்ரை பண்ணி பார்த்தாங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்தது. பட் மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு இது வந்து நம்ம நார்மலாக ஈஸியாக செய்கிற மெத்தட் தான். மதியானம் வந்து சில்லி பொரிச்சிட்டு பேலன்ஸ் வந்து அந்த எண்ணெய் வந்து அப்படியே இருந்தது. இப்போ அதே எண்ணெயில் வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் வந்து போட்டுட்டு அம்மா வந்து ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்க போகிறாங்க. இதில் வந்து மஞ்சள் தூள் அப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம வந்து இந்த மாதிரி எண்ணெயில் வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் செய்யும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லா வந்தது. ஸோ கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். புரட்டாசி முடிஞ்சதும் ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை நான் இப்போயே செய்வேன் அப்படின்னா தாராளமாக ஒன்ஸ் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்தது. அங்கே வந்து அம்மா வந்து எண்ணெயில் வந்து சிக்கன் வந்து வேக வச்சுட்டு இருந்தாங்க. ஸோ அந்த கேப்பில் இந்த பக்கம் எல்லா மளிகை சாமானும் நான் வந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்ருக்கேன். ரீசெண்ட் டேஸ் வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் வந்து அவங்களோட ட்ரைனிங்காக வந்து சென்னை போயிருக்காங்க. நானும் அம்மா தம்பி மட்டும்தான் இருக்கோம். அதனால் வந்து கொஞ்சம் வந்து இந்த மாதிரி வந்து மளிகை சாமான் வாங்குறது, காய்கறி வாங்குறது, ஸோ கொஞ்சம் ஏதாவது வெளியே போகிறது அதில் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா வந்து எதுக்கு எடுத்தாலும் நம்ம வந்து ஹஸ்பண்டோட சப்போர்ட்லேயே தான் நம்ம இருந்திருப்போம் இல்லையா? இப்போ வந்து அவங்க இல்லாமல் நம்ம வந்து எல்லாத்தையும் கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இப்போ வந்து மளிகை சாமான்லாம் எடுத்து இந்த கோதுமை மாவு பாக்கெட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தூள் உப்பு வந்து ஃப்ரீயாக கொடுத்துருந்தாங்க. ஸோ ஆசீர்வாத் வாங்கினோம் அப்படின்னா ஆசீர்வாத் தூள் உப்பு வந்து நமக்கு ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. பட் இந்த மாதிரி ஏதாவது ஆஃபர்லாம் போடுறோம், ஃப்ரீயாக கிடைக்குது அப்படின்னா நம்ம தாராளமாக அந்த டைமில் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நானாக தான் போய் கடைக்கெலாம் போய் வாங்கணும் அப்படிங்கிறதுனால அப்பப்போ தேவைக்கு மட்டும்தான் வாங்கிக்கிறது. ஸோ இந்த மாதிரி சின்ன நோட் புக் வந்து எடுத்து வச்சுட்டு நோட் பண்ணிவிட்டு அதை அப்படியே வந்து பக்கத்தில் எடுத்துகிட்டு போய் நானே வாங்கிக்கிறேன். ஏன்னா வந்து ரொம்ப வெயிட்லாம் தூக்கிட்டு வர முடியாது நம்ம ஒரு ஆள்னால. அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்கும்போது இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் வந்து ஆல்மோஸ்ட் வந்து வெந்துருச்சு. இப்போ இதை வந்து வேற ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றி வச்சிடலாம். இந்த தண்ணி வேணும்னா நம்ம குடிச்சிக்கலாம். பட் நாங்கள் வந்து குடிக்கல. அதை அப்படியே வந்து திரும்ப குழம்புக்கு வந்து அம்மா ஊற்றிட்டாங்க, டேஸ்ட் வரணும் அப்படிங்கிறதுக்காக. பேன் வச்சுக்கலாம். பேன் நல்லா லைட்டாக சூடாகட்டும். திரும்ப வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து எண்ணெய் வந்து அவ்வளோக்கா ஒன்று திரும்ப வதக்கும் போது இழுக்காது. பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, ஸோ இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா பொரியட்டும். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வதங்கணும். ஸோ கோல்டன் கலர் வந்து நல்ல ப்ரௌன் கலர் வந்து மாறுற வரைக்கும் நல்லா வதங்கணும். ஸோ கோல்டன் கலர் வந்து கண்டிப்பாக பத்தாது, நல்லா ப்ரௌன் கலரில் வந்து மாறணும். அந்தளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
இப்போ வந்துட்டு புதினா வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு நல்ல பெரிய கைப்பிடி அளவுக்கு புதினா வந்து சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா கொடுக்குறதே வந்து புதினா தான். ஸோ புதினா வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி சேர்த்துக்கலாம். புதினா சேர்த்துட்டு அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுட்டு, இது வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு இது மூணும் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்சியில் அரைச்சிருக்காங்க. ஸோ அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா பச்சை வாசனை போகணும், அந்தளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஸோ நல்லா பச்சை வாசனை போகணும் அளவுக்கு வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து மசாலாஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். தனி மிளகாத்தூள் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கணும். பட் இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெசிபி வந்து செய்யறதுக்கு கொஞ்சம் பொறுமையாக செய்யணும். அவசர அவசரமாக செஞ்சோம் அப்படின்னா டேஸ்ட் மாறிடும். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா டேஸ்டியாக செய்யணும். இப்போ நம்ம வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி விலையெல்லாம் கொஞ்சம் கூடிருச்சு இல்லையா, நான் வந்து ஒரே ஒரு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து சேர்க்க வேண்டிய ஸ்பைசஸ் வந்து எல்லாமே இந்த ஸ்டேஜில் நம்ம சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் சேர்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து கரம் மசாலா, அப்புறம் தேவையான அளவுக்கு சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாம். சிக்கன் மசாலா உங்களுக்கு வந்து நல்லா டேஸ்ட் வரணும் அப்படின்னா ஆப்ஷனல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நார்மலாக சிக்கன் 65 வந்து மசாலா வந்து சிக்கன் கடையிலே நம்ம வாங்குவோம் இல்லையா, ஸோ அந்த மசாலா சேர்த்தோம் அப்படின்னா டேஸ்ட் இன்னும் ரொம்ப நல்லா வரும். பட் இன்றைக்கி வந்து எங்களுக்கு சிக்கன் மசாலா டேஸ்ட்டே ஓகே அப்படிங்கிறதுனால அம்மா அது மட்டும் சேர்த்துருக்காங்க. சேர்த்துட்டு அந்த பச்சை வாசனை போகணும், அந்தளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து ஒரு லைட்டாக தான் சேர்த்துக்கணும். ஏன்னா இன்றைக்கி வந்து சப்பாத்திக்கு கிரேவி மாதிரி ஒரு காம்பினேஷனில் தான் வந்து அம்மா செய்கிறாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் கிரேவி மாதிரி திக்காக இருந்தது அப்படின்னா தொட்டு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்காக வந்து தண்ணி வந்து அளவாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம வந்து ஆல்ரெடி நம்ம எண்ணெயில் வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா சிக்கன், ஸோ அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம வந்து ஆல்ரெடி சிக்கன் வந்து நம்ம வேக வச்சு தான் சேர்க்குறோம் அப்படிங்கிறதுனால திரும்ப வந்து ரொம்ப நேரம் வேகணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, ஆல்ரெடி நல்லா வெந்திருக்கும். நம்ம தேவைக்கு தகுந்த மாதிரி நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா பெசரி விட்டுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு தான் நல்லா அந்த டேஸ்ட்டு செய்யணும். அப்போ தான் அந்த டேஸ்ட்டு நல்லா கிடைக்கும். இப்போ வந்து அந்த சிக்கன் வந்து ஆல்ரெடி நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா தண்ணி, அதை நம்ம வேணும்னா குடிச்சிக்கலாம், இல்லைன்னா குழம்புக்கு சேர்த்துக்கலாம்னு சொன்னேன்ல, அந்த தண்ணியை வந்து அம்மா குழம்புக்கு தான் சேர்த்துக்கிறாங்க, குடிக்கல. ஏன்னா அந்த சிக்கன் வேக வச்ச தண்ணியை சேர்க்கும் போது அந்த டேஸ்ட் ரொம்ப நல்லா என்ஹான்ஸ்டாக கிடைக்கும் நார்மல் தண்ணியை சேர்க்கறது காட்டிலும்.
எப்போவுமே நான்வெஜ் ரெசிபிக்கு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டே கருவேப்பிலை சேர்க்குறத காட்டிலும் ஃபைனலாக கொதிக்கும் போது சேர்த்தோம் அப்படின்னா அந்த ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த கருவேப்பிலையோட வாசனை வந்து ரொம்ப நல்லா என்ஹான்ஸ்டாக கிடைக்கும் நமக்கு. அதனால் அம்மா வந்து எப்போவுமே நான்வெஜ் செஞ்சாங்க அப்படின்னா கொதிக்கிற ஸ்டேஜில் தான் சேர்ப்பாங்க. கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா குழம்பு கொதிக்கட்டும். இப்போ அந்த எண்ணெய்லாம் மேலே லைட்டாக வந்து திரிஞ்சு வந்துருச்சு இல்லையா, இந்த ஸ்டேஜ் வந்து நமக்கு ஓகே. ஏன்னா ஆல்ரெடி சிக்கன் வந்துட்டதுனால ரொம்ப நேரம் வேகணுங்கிறதும் இல்லை. ஸோ லைட்டாக மல்லித்தலை சேர்த்துட்டு இறக்கிட்டோம் அப்படின்னா சூப்பரான சிக்கன் கிரேவி வந்து ரெடி. இன்றைக்கி வந்து சப்பாத்தி வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்டு வீட்டில் போட்டிருந்தாங்க. ஸோ அவங்க வந்து எங்களுக்கும் சேர்த்து பண்ணிட்டாங்க. நாங்கள் வந்து குழம்பு வந்து அவங்களுக்கு சேர்த்து வச்சுருந்தோம், அவங்க சப்பாத்தி வந்து எங்களுக்கு சேர்த்து பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி மாற்றிக்கிட்டோம். ஸோ ரொம்ப சாஃப்டாக பண்ணியிருந்தா ஃப்ரெண்டு. ஸோ இன்றைக்கி நைட்டு டின்னர் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் டின்னர் முடிச்சாச்சு. டின்னர் முடிச்சுட்டு கையோடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாப்பிட்ட பாத்திரம் எல்லாத்தையும் நம்ம கையோட நைட்டே விளக்கி வச்சிடலாம். எப்போவுமே நம்ம நைட்டே வந்து பாத்திரம்லாம் விளக்கி வச்சிட்டோம் அப்படின்னா காலையில் எழுந்ததுமே வந்து Kitchen வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நமக்குமே பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி டல்லான ஃபீலிங் இல்லாமல் ஸோ நல்லா சுறுசுறுப்பாக ஆக்டிவாக வேலை பார்க்குறதுக்கு நம்ம இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுட்டு தூங்குறது ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அதுவும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரிலாம் பாத்திரம்லாம் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா மகாலட்சுமி வந்து பார்ப்பாங்க அப்படிலாம் சொல்லுவாங்க. பட் நம்ம அந்த மாதிரி கூட போக வேண்டாம். ஸோ அந்த மாதிரி நம்ம போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா நிறைய பாக்டீரியாஸ் ஃபங்கஸ்லாம் வந்து ஃபார்ம் ஆகும். ஸோ அதில் வந்து அந்த மாதிரி இருக்கும்போது அந்த ஸ்மெல்லுக்கு வந்து காக்ரோச் நிறைய வரும். ஸோ காக்ரோச் வந்ததுன்னா குழந்தைங்களுக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ்லாம் வரும் இல்லையா. ஸோ அந்த மாதிரிலாம் நம்ம அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா நம்ம கிச்சனை எப்போவுமே க்ளீனாக வச்சுக்கிறது கண்டிப்பாக முக்கியம். இப்போ வந்து எல்லா மளிகை சாமானும் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நான் வந்து ஒரு கூடையில் போட்டு நான் எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா நாளைக்கு தான் வந்து ஆர்கனைஸ் பண்ணணும், இன்றைக்கி மேலே பண்ண முடியாது. ஏன்னா அதை வந்து இந்த உப்பு பாட்டில், அதுக்கப்புறம் வந்து இந்த உளுந்து இருந்த பாக்ஸ், இதெல்லாமே வந்து நான் 2 டைம் வந்து வாஷ் பண்ணாமலே நான் வந்து யூஸ் பண்ணிட்டேன். ஸோ தேர்ட் டைம் நம்ம வந்து அப்படியே யூஸ் பண்ண வேணாம் அப்படிங்கிறதுனால எல்லாத்தையும் நான் வந்து விளக்கி எடுத்துக்க போகிறேன். உளுந்து வந்து கொஞ்சம் தான் இருந்தது, அதனால நான் வந்து வேறு ஒரு பாக்ஸுக்கு மாற்றிட்டு இப்போ எல்லா ஏர்டைட் கண்டெய்னரும் நான் வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். நம்ம மொத்தமாக ஒரு நாள் வந்துட்டு நம்ம கிச்சனை க்ளீன் பண்ணுறோம் அப்படிங்கிற பேரில் எடுத்து போட்டு விளக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா ரொம்ப கண்டிப்பாக கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும். நான் வந்து எப்போவுமே ஃபாலோ பண்ணுற மெத்தட் வந்து பார்த்திங்கன்னா இதுதான். ஸோ என்னெல்லாம் வந்து தீருதோ அப்போ வந்து அதெல்லாம் நான் வந்து கையோடு மாற்றி வச்சுருவேன். இந்த அஞ்சரை பாக்ஸ் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து கொஞ்சம் வந்து மிஸ்ஸி ஆயிடுச்சு. ஸோ அதனால் அதை வந்து கையோடு நம்ம வந்து விளக்கி வச்சிடலாங்கிறதுக்காக தான் எடுத்துட்டேன். அந்த உள்ளே வந்து குட்டி குட்டி கப்லாம் நம்ம யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அதிலலாம் வந்துட்டு எப்போல்லாம் கிராசரி தீருதோ அப்போல்லாம் நம்ம கழுவிட்டு நம்ம வந்து ரீஃபில் பண்ணிக்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து நாட்டு சக்கரை போட்டு வைக்கிற பாட்டில், அதுக்கப்புறம் வந்து உளுந்து போட்டு வைக்கிறது, அப்புறம் வந்து கடலைப்பருப்போ துவரம் பருப்போ ஏதோ ஒன்று போட்டு வைக்கிற பாட்டில் மட்டும் காலியாக இருக்குது. ஸோ அதை அப்படியே நம்ம திரும்ப ரீயூஸ் பண்ண வேண்டாங்கிறதுனால கையோடு நான் வந்து விளக்கி வச்சிடுறேன். ஏன்னா நம்ம மொத்தமாக ஒரு நாளைக்கு போட்டு க்ளீன் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப டயர்டாயிரும். கழுவி எடுத்து காய வச்சு திரும்ப ரீஃபில் பண்ணுறதே வந்து கிட்டத்தட்ட ஒரு நாள் வேலை நமக்கு வந்து இழுத்துரும். பட் இந்த மாதிரி நம்ம செஞ்சு வச்சிட்டோம் அப்படின்னா ஜஸ்ட்டு நம்ம டீப் க்ளீன் பண்ணுற அன்றைக்கி எல்லாத்தையும் எடுத்து கீழே வச்சுட்டு நம்ம ஜஸ்ட் ஒரு வைப் பண்ணிவிட்டு திரும்பவும் எல்லாத்தையும் எடுத்து நம்ம ரீஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். அது ரொம்ப ஈஸியாக இருக்கும் நமக்கு.
இது வந்து பார்த்திங்கன்னா உப்பு ஜார் தான். ஸோ ஆக்சுவலாக வந்து அந்த மேலே இருந்த அந்த ஸ்பேஸ் வந்து உடஞ்சி போச்சு. ஆனாலும் நான் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ நான் சீக்கிரம் நான் வந்து மாற்றணும். முடிஞ்ச வரைக்கும் வீட்டில் உப்பு ஜாடி உடஞ்சதுன்னா சண்டை வரும்னு சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் சீக்கிரம் மாற்றணும். இப்போ நான் நைட்டு வந்து இந்த மாதிரி வந்து கவுண்டர் டாப்லேயே வந்துட்டு ஒரு பேப்பர் போட்டுட்டு நான் வந்து அந்த கண்டெய்னர்ஸ் எல்லாத்தையும் நான் வந்து கமுத்தி வச்சுருக்கேன். ஏன்னா காலையிலக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா காஞ்சிரும், ஆல்மோஸ்ட் வந்து காஞ்சிரும். அப்படி இல்லை அப்படின்னாலும் கூட காலையில் எழுந்திரிச்சு நான் திருப்பி வச்சேன் அப்படின்னா சீக்கிரம் காஞ்சிரும். ஜஸ்ட் வந்து ஃபேனில் மட்டும் வச்சுட்டு நல்லா தொடச்சிட்டு நான் வந்து எல்லாத்தையும் ரீஃபில் பண்ணிக்குவேன். இப்போ கண்டெய்னர்ஸ் எல்லாத்தையும் நான் வந்து கமுத்தி வச்சுட்டு நான் வந்து அந்த அஞ்சரை பாக்ஸ் வந்து எல்லாத்தையும் எடுத்து வெளியே வச்சுருந்தேன் இல்லையா, அதை வந்து இந்த மாதிரி ஒரு பிளேட்லேயே நான் வந்து எடுத்துகிட்டு ஒரு இந்த மாதிரி ஒரு லிட் போட்டு மூடி வச்சிடுறேன். ஏன்னு வந்து பார்த்தீங்கன்னா நைட்டில் வந்து இந்த காக்ரோச்லாம் வந்துடும். ஸோ நம்ம என்ன தான் நம்ம கரெக்டாக இருந்தாலும் கூட எங்கிட்டோ ஒன்று ரெண்டு வந்து வந்துடும். ஸோ அதனால் அதுவும் இல்லாமல் நம்ம அங்கிட்டு இங்கிட்டு எடுத்து வச்சுருந்தோம் அப்படின்னாலும் கூட நம்ம தூக்கத்தில் எழுந்திரிச்சு வேறு ஏதாவது நம்ம தண்ணியோ ஏதோ ஒன்று குடிக்க நம்ம ஏதோ ஒன்று தேடும்போது கொட்டி அங்கிட்டு இங்கிட்டு இறஞ்சி போயிடும். ஸோ நமக்கு திரும்ப காலையில் ரிஸ்க்கு தான் நமக்கு. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் நான் கையோட நான் வந்து எடுத்து வச்சுட்டு இப்போ அதுக்கப்புறம் வந்துட்டு நான் வந்து கிச்சன் கவுண்டர் டாப் ஃபுல்லாக நான் வந்து க்ளீன் பண்ணிக்க போகிறேன். ஸோ இந்த வால் வந்து நான் ரீசெண்ட் டேஸ் தான் ஒட்டியிருக்கேன். இதுக்கு முன்னாடி நான் எப்படி ஒட்டினேங்கிறதையும் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அவ்வளோ அழகாக இருக்குது கிச்சன் பார்க்குறதுக்கே. பட் ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட் தான் இது. என்னால் வந்து ஃபுல்லாக வந்து சோப் போட்டு கழுவ முடியல அப்படின்னாலும் கூட ஜஸ்ட் வந்து ஈர துணியை நான் வச்சு நான் வந்து வைப் பண்ணிட்டு தான் நான் வந்து நைட்டு தூங்க போவேன். மோஸ்ட்லி என்னோடய நாள் வந்து இப்படி தான் இருக்கும். ஒரு நாள் ரொம்ப முடியல, ரொம்ப டயர்டாக இருக்குது, இல்லை வெளியே எங்கேயாவது போயிட்டு அன்றைக்கி வந்து வீட்டுக்கு வந்ததே 11, 12 தான் அப்படிங்கிற நாளில் மட்டும்தான் அப்படியே இருக்கும். அப்போ கூட முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்தையும் எடுத்து சிங்கில் போட்டு லைட்டாக ஒரு கழுவு கழுவிட்டு தான் அப்படியே போய் படுப்பேனே தவிர ரொம்ப மெஸ்ஸியாலாம் இருக்கவே இருக்காது எப்போவுமே. ஏன்னா அப்படி இருந்ததுன்னா அம்மா திட்டுவாங்க, அம்மாவுக்கு பிடிக்காது. ஸோ திட்டு வாங்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவாது நான் பயந்து செஞ்சுருவேன். இப்போ வந்து கவுண்டர் டாப்பை ஃபுல்லாக நான் வந்து ஈர துணி வச்சு நான் வந்து தொடச்சி விட்டுடுறேன். நம்ம இந்த மாதிரி நைட்டே கிச்சனெல்லாம் ஓரளவுக்கு நம்ம வந்து க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா காலையில் வந்து பார்க்குறதுக்கு வாவ் சூப்பர் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். எப்போவுமே காலையில் எழுந்திரிச்சோமே நீங்கள் வாவ் சூப்பர் அப்படின்னு சொல்கிறதுக்கும் ஐயோ சி அப்படின்னு சொல்கிறதுக்கும் நமக்கு ஒரு டிஃப்ரெண்ட் இருக்குது இல்லையா. ஹஸ்பண்ட் வந்து ஊர்லேருந்து ஃபோன் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்க கூட பேசிக்கிட்டே வந்து அப்படியே கிச்சன் வேலையும் நான் வந்து பார்த்துட்ருக்கேன். பார்த்துட்டு சிங்க்கு ஃபுல்லாத்தையும் நான் வந்து கையோடு நான் வந்து வாஷ் பண்ணி விட்டுடுறேன்.
ஒரு 2 டேஸ் ஒன்ஸ் இந்த மாதிரி வந்து ஒரு ப்ரஷ் போட்டு நீங்கள் சும்மா ஒரு மேனுவலாக ஒரு வாஷ் கொடுத்துடலாம். அந்த மாதிரி கொடுத்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரி அந்த பாசான் வந்து வராது, சீக்கிரம் வந்து அந்த பாசான் வராது. அதனால ஒரு 2 டேஸ் ஒன்ஸ் கண்டிப்பாக இந்த மாதிரி வந்து ஒரு வாஷ் கொடுத்துடலாம். ஸோ அப்படி இருந்துமே வந்து பார்த்திங்கன்னா அந்த உங்களுக்கு அந்த எட்ஜிலலாம் தெரியும் கண்டிப்பாக ஒரு மாதிரி வந்து நல்லா அழுக்கு தெரியுது பாருங்கள். முடிச்சுட்டு ஃபைனலாக வந்து ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டோம் அப்படின்னா அவ்வளோதான், கிச்சன் ஒர்க் முடிஞ்சுது. ஸோ அப்பாடா அப்படின்ற மாதிரி இருக்கும் தூங்க போகும்போது. அதே மாதிரி ஒரு ஃப்ரீயாக இருக்கும் மனசுக்கு, காலையில் ஃப்ரெஷ்ஷாக வேலை செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இதெல்லாமே வந்து நான் ரீசெண்டாக ஃபாலோ பண்ணதுக்கப்புறம் ஒரு ஃப்ரீயான மைண்ட் இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ அதுக்காக தான் எப்போவுமே அதே மாதிரி கிச்சன் ஒர்க்லாம் முடிச்சுட்டு கையை கழுவிட்டு தூங்க போங்க, அப்படியே போகாதீங்க. இன்றைக்கி வந்து நான்வெஜ் சாப்பிட்டேன் அப்படிங்கிறதுனால ஓம வாட்டர் தான் குடிக்க போகிறேன். எப்போவுமே நான் வந்து கொஞ்சம் ஹெவியாக சாப்பிட்டேன் அப்படின்னா நைட்டு கம்பல்சரி நான் வந்து ஓம வாட்டர் குடிச்சிருவேன், இல்லைன்னா காலையில் எம்டி ஸ்டொமக்கில் குடிச்சிருவேன். அவ்வளோதான். ஸோ இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுங்க. நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பேசலாம். Thanks for வாட்சிங். Bye Karthika Ramkumar. Thank you. Bye.